போற்றிவோம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் புராணம் பதிவு 421. ஆடுவார் பாடுவார் அலர் மாரிமேல் பொழிவார் கூடுவார் போன்று அணைவார் குழல் அவிழ இடைநடுங்க ஓடுவார் மறவேலுடன் மீள்வார் ஒலி பெருக நீடுவார் துகில் அசைய நிற்பாரும் ஆயினார். இத்தன்மை அரையமைப்பர்கள் எவ்விதமும் செயல் புரிய அத்தனர் திருவடிக்கீழ் நினைவு அகல அன்பு உருகும் மெய்த்தன்மை உணர்வுடைய விழுதவத்து மேலோர் தம் சித்தநிலை திரியாது செய் பணியின் தலைநின்றார். இம்மாய பாவத் தொடக்கம் இருவினைகள் தமை நோக்கி உம்மால் இங்கு என்ன குறை உடையேன் யான் திருவாரூர் அம்மனுக்கு ஆள் ஆனேன் அலையேன் மீன் நீரர் என்று பொய் மாயப் பெருங்கடலுள் என்னும் திருத்தாண்டகம் புகன்றார். மாதார் அவர் மருகு அணைய வந்து எய்தி மதன்வச காதலர் புரிந்து ஒழுகும் கை தவங்கள் செய்திடவும் பேதம் இலா ஓர் உணர்வில் பெரிய வரை பெயர்விக்க யாதும் ஒரு செயல் இல்லாமையில் இறைஞ்சி எதிர் அகன்றார். இந்நிலைமை உலகேழும் எய்தறிந்து இயல்பு ஏத்த மன்னியன்பு உருபத்தி வடிவான வாகீசரார் மின்னிலவும் சடையார் தம்மெய் அருள்தான் எய்தவரும் அந்நிலைமை யணிந்து அகலச் சில நாள் அங்கு அமர்ந்திருந்தார். மன்னிய அந்தக் கரணம் மருவுதலைப் பாட்டினால் தன்னுடைய சரண் ஆன் தமியேனைப் புகலூரன் என்னை இனிச் சேவடிக்கீழ் இருந்திடும் என்று எழுகின்ற முன்னுணர்வின் முயற்சியினால் திருவிருத்தம் பல மொழிந்தார். மண் முதலாம் உலகேத்த மன்னும் திருத்தாண்டகத்தைப் புண்ணியான் உனக்கடிக்கப் போதுகின்றேன் எனப் புகன்று நண்ணரிய சிவஆனந்த ஞான வடிவே ஆகி அண்ணலார் சேவடிக்கீழ் ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். வானவர்கள் மலர் மாரி மண் நிறைய விண்ணுலகில் மேல் நிறைந்து ஐந்து பெரிய ஒளியும் விரிஞ்சன் முதல் யோனிகள் ஆயின எல்லாம் உள்ள நிறைந்த பெரு மகிழ்ச்சி தான் நிறைந்த சித்திரையில் சதயம் ஆம் திருநாளில் அடியேன் என் ஆதரவால் ஆண்ட அரசின் சரிதப் படியே யான் அறிந்தபடி பகிர்ந்தேன். அப்பர முனிவன் கடிமலர் மென் சேவடிகளைத் தொழுது குல சிறையார் முடிவில் புகழ்திறத் தொண்டின் முயற்சியினை மொழிகின்றேன்.
அடுத்த பதிவு குலச்சிறை நாயனார் புராணம். பண்தொழில் புகழ்பாண்டி நன்னாட்டிடை செந்நல்லார் வாய்தீம் கரும்பின் அயல் துன்புகம் புரைப் பனைசூழ்ந்து மண் வன்மையினர் மணமேற்குடி அப்பதிக்கு முதல்வார் வான்தொண்டர் தாம் ஒப்பரும் மெருநம்பி என்று ஓதிய செப்பரும் சீர்குழல் சிரையா திண்மை வைப்பினால் திருத்தொண்டில் வாழாதவர் காரணம் கண் நுதங்கு அன்பர் எனவே வரமாகி மகிழ்ந்தவர்தாள் மிசை யாருமெனப் பொடுவீழ்ந்து அஞ்சலி முகிழ்ந்து ஈர நன்மொழி எய்த இசைந்துள்ளார். குறியில் நான்கு குலத்தினர் ஆயினும் நெறியின் அக்குலம் நீங்கினார் ஆயினும் அறிவு சங்கரத்துக் கன்பர் என்பரில் செறிவுறப் பணிந்து ஏத்திய சேக்கிழார். உலகர் கொள்ளும் நலத்தினர் ஆயினும் அழகில் தீமையர் ஆயினும் அம்புலி இலகு செஞ்சடையார் அடியார் எனில் தலம் உறம்பணிந்து ஏத்தும் தகைமையார். பண்பு மிக்கார் பலராய் அணையினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் எண் பெருகிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்து அமுதூட்டும் நலத்தினர். பூதி கோவணம் சாதனத்தால் பொலிந்து ஆதி தேவர்தம் அஞ்செழுத்தாம் அவை ஓத நாவன காத்தல் உரைப்பவர் பாதம் நாளும் பரவிய பண்பினார். இன்னா நல்லொழுக்கத்தினர் ஈரில் சீறத் தென்னவன் தெடுமாறற் சீர்திகழ மன்னும் மந்திரி காட்மேல் ஆகியார் ஒன்னலர் செற்று உறுதிகண் நின்றுள்ளார். ஆயச் சேக்கிழார் ஆயவர் அரணி நாயனார் திருப்பாதம் நவின்று உள்ளார் பாய சிறுபுனைப் பாண்டிமா தேவியர் மேய தொண்டர்க்கு மெய்த்தொண்டர் ஆயினர். புனைய தருகந்தர் பொய்நீக்கவும் தென்னன் நாடு திருநீர் போற்றவும் மன்னுட் காழியவர் வள்ளலார் பொன்னடி சென்னின் சேர்த்தி மகிழ்ந்த சிறப்பினர். வாதில் தோற்ற அமணரை வான்கழுகத் நீதும் நீங்கிட ஏற்றுவித்தார் திறம் யாது போற்றினன் மேலினி ஏத்துங்கொன் வேது நீதிமலைக் குறும்பர்தாள்.
பெருமிழலைக் குறும்ப நாயனார் புராணம். சூதம் நெருங்கும் குலைதெங்கும் பலவும் பூங்கஞ் சூழல் புடைத்தாய் வீதிதோறும் நீற்றின் ஒளிவிரிய மேவி விளங்கு பதி நீதிவல்வா நெறிநராய் நிலவும் குடியாழ் நெடுநிலத்து மீது விளங்கும் தென்மையது மிழலை. அன்னதென்மைத் திருப்பதிக்கண் அதிபர் மிழலைக் குறும்பனர் சென்னிய மதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு ஆன செய்ய பணிகள் இன்னா வண்ணம் என்றவர்தம் உரையா முன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின்பயன் கொள்வார். தொண்டர் பலரும் வந்தீண்டி உண்ணா தொலையா அமுதூட்டிக் கொண்டு செல்ல இருநிதயம் உகந்து கொடுத்துக் குறைந்தடைவார். வண்டு மருவும் குழல் உமையாள் கேள்வான் செய்தாள் என்னும் புண்டரீகம் அகல் மலரில் வைத்துத் தன்மையராய் நிகழும் நாளெல்லாம் இல்லாத் திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்டன் தொகை பாடிய நம்மைப் பணிந்து நித்தன் அருள்பெற்றவர் பாதம் நினைக்கும் நியமத்தலை நின்றார். மையாத் தடங்கண் பரவையார் மணவாளன் தன்மலர்க் கழல்கள் கையால் தொழுது மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில் செய்யாள் கோனும் தான்முகனும் அறியாச் செம்பொற் றிலனென சேருற்ற நெறியிதுவே என்று அன்பினில் உயர்ந்தார். நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நாவின் நலத்தாலே ஆளும் படியால் அணிமாதி சித்தியினன் அணைந்த அதன்பின் மூளும் காதலுடன் பெருக முதல்வர் நாமத்து அஞ்செழுத்தும் கோளும் பொருளும் உணர்வுமான் பரிசுவாயற் கொழுமினர். இன்னா வாறே இவரொழுக ஏர்க்கொடிமேல் உயர்ந்தவர்தாம் பொன்னின் கால்கள் மண்ணின்மேல் பொருந்த வந்து வழக்கு உரைத்து மன்னும் ஓலையவை முன்பு காட்டி ஆண்டவன் தொண்டர் சென்னின் மதிதோய் மாடமலி கொடுங்கேளூரைச் சேருற்றார். அஞ்சைக் களத்து நஞ்சுண்ட அமுதைப் பரவி அணைவுற்றார் நெஞ்சுள் தமிழ் மாலைகள் மொழியதேவர் பெருமான் அருளாலே.
மஞ்சில் நிகழும் வடகயிலைப் பொருட்பில் எய்தவரும் வாழ்வு நெஞ்சில் தெளியதிங்கு உணர்ந்தார் நீடு மிழலைக் குறும்பர் ஆனார். மண்ணில் திகழும் திருநாவூரில் வந்தவந் தொண்டார் நாணற் அரிய திருக்கயிலை நாளை எய்ததன் பிரிந்து கண்ணில் கரிய மணிகழிய வாழ்வார் போல் வாழலேன் என்று எண்ணிச் சிவன்தாள் இன்றே சென்று அடைவான் யோகத்தால் என்பர். நாளும் கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவுமேல் கொண்டு காலும் பிறம்நாடி வழிகறுத்துச் செலுத்தக் காப்பால் நடு ஏலவே முன்பயிலும் நெறியெடுத்த மறைமூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கயிலைமுன் அடைந்தார். பயிலேல் தெரிந்த யோகத்தால் பரவிக் கேள்வான் பதமுறக் கயிலைப் பொருட்பாற் அடியணைந்த மிழலைக் குறும்பர் கழல்வணங்கி மயிலைப் புறம்கொள் மென்சாயல் மகளிர் கிழவி யாழினி யோடும் குயிலை பெருவும் காரைக்கால் அம்மை பெருமை கூறுவோம். காரைக்கால் அம்மையார் புராணம். மாண்புமிகு தருமத்தின் வழிநின்று வாய்மையினில் ஊனமில்சீர்ப் பெருவணிகர் குடிது வன்றி ஓங்குபதி கூனல்வளைத் திரைசுமந்து கொண்டு ஏரி மண்டுகழி கானல்மிசை உலவலாம் பெறுகுதிருக் காரைக்கால். வங்கமலி கடல்கரை காழிக்கண் வழிவணிகவர் தங்கள்குலத் தலைவர் ஆனார் தானத்தனர் தவத்தால் அங்கவர்பால் திருமடத்தை அவதரித்தால் என்ன வந்து பொங்கிய பேரழகு மிகப் புனிதவரி யார்பிறந்தார் வணிகர் பெருங்குலம் விளங்க வந்து பிறந்தளியின் அணிகிளர்மேல் அடிதளர்வுற்று இசை நடைபரவத்தே பணிஅணைவார் கழற்கடமை பழகி வரும் பாங்குறத் தனிவிலகு பெருமனங்காதல் ததும்பவரும் மொழிபயின்றார். பல்பெருநாட் கிளை உவப்பப் பயில்பருவச் சிறப்பெல்லாம் செல்வமிகு தந்தையார் திருப்பெருஞ் செயல்புரிய மல்குபெரும் பாராட்டின் வளர்கின்றார் விடையவர்பால் அல்கிய அன்புடன் அழகின் கொலுதொழுவ தென்பலவர் ஆவார்.
அம்மா வகுப்பு இருக்கு இல்லைங்க இப்போ? இல்லைங்களா?
வணக்கம்மா.
தங்கம் நம்ம வகுப்பு பாத்துக்கலாமா?
பார்க்கலாமா? உட்காருங்க, உட்காருங்க.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணவா? யாரும் இல்லையே.
ஆட் பண்ணுங்க, ஆட் பண்ணுங்க. மெதுவா.
ஏன் அங்க பிரஸ் பண்றீங்க?
ஓ, நம்ம எங்க இருக்கிறோம்? வெள்ளிங்கிரி கோவில்.
வீடியோ கிளிக் பண்ணு.
தெரியுதா?
தெரியுமா?
அதுதான் பண்ண நானு.
நீங்க எங்க கிளிக் பண்றீங்க?
சிவாய.
கண்ணு, நான் பேசுறது கேக்குதாடா கண்ணு?
ஆ, கேக்குதுமா.
சரி சரிங்க.
என்ன சொன்னாங்க?
உங்களுக்கு
ஆ, வாங்க வாங்க.
தண்ணி குடிச்சியா இல்லையா? நல்லா இருக்குல்ல?
அங்க குடிச்சிட்டேன்.
ஒண்ணும் இல்லையே.
பாரு, மேல பாரு.
The meeting is on record.
tea வேணுமா? உனக்கு டீ வேணுமா?
The meeting is now
Tea tea.
வேணும் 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 வேணும்.
streaming in the யாருமே காணோம்.
ஆமா, இருக்கு.
லைவ்ல வந்தாங்க.
இன்னைக்கு இல்ல தமிழ் கிளாஸ்
வெள்ளியங்கிரி மலையில இருக்காங்க.
வெள்ளையங்கிரி
இல்ல, எந்த கிளாஸ் கேம் இல்ல.
வெள்ளியங்கிரி மலையில இருந்து கிளாஸ் அவங்க மலைக்கு போயிருக்கிறாங்க.
கிளாஸ் இருக்கு.
அப்படியா?
வெள்ளையங்கிரி மலை தானே? இந்த கோயில் பக்கத்துல இருக்கு அதானே?
கோயம்புத்தூர்.
அது
இந்த தங்க சைடு
தெரியுமா?
ஈஷா யோகா மேல.
எங்க கிளாஸ் ஆல்ரெடி என்னாச்சுன்னா, நான்
ஈசா.
ஈஷாக்கு மேல.
அதான் அந்த மலை ஏறுறது, இந்த ஆறு காடு மாதிரி ஜென்ஸ் மட்டும் தான் போனோம்.
செக் பண்ணி பார்த்தேனா, அன்னைக்கு நாங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். அது யூடியூப்ல அப்படியே ரெக்கார்ட் ஆகி இருந்திருக்கு.
கோயில் வந்து
உனக்கு தெரியுமா, யாருமே ஒரு கமெண்ட் போடல, ஒரு லைக் வரல.
மலை ஏறுறது இறங்குறது ஜென்ஸ் மட்டும் தான். ரெண்டு நாள் ஆகுமா
ஏய், நான் கரெக்டா லைக் இல்ல, எக்ஸ்கியூஸ் மீ,
வெள்ளியங்கிரி மலைன்னாங்க.
அதான் அடிவாரம் தான் இருக்கு.
இது வந்து சேனல், இது சும்மா எல்லாருக்கும் பார்க்க, அதுக்காக இல்ல.
நல்லா பாரு, நல்லா இருக்கு.
கரெக்ட் தான். ஏய், கரெக்ட், இங்க பாரு.
பாட்டி.
இந்த கிரீன் மட்டும்
என்னடா பண்ற?
எனக்கு தெரியுதா? உன்னை பத்தி
கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு, வந்த பிறகு.
இல்ல, அவங்க.